அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து லஞ்சு என்ன பண்ணுறோம்னாக்கா, இந்த பீர்க்கங்காய் வாங்கி வச்சுருக்கோம். பீர்க்கங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்க போகிறோம். காரம் இல்லாமல் வதக்க போகிறோம். இது வந்து காராமணிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து பொடியாக நறுக்கி பொரியல் பண்ண போகிறோம். இந்த முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு சாம்பார் பண்ண போகிறோம். ரெடி ஆகிடுத்து. முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி போட்டு சாம்பார் ரெடி ஆகிடுத்து. இந்த காராமணிக்காயும் வதக்கிட்டோம். தேங்காய் போட்டு வதக்கியாச்சு. இனிமேல் பீர்க்கங்காய் ஒன்று தான் வதக்கணும். சாம்பார் ரெடி ஆகிடுத்து. பீர்க்கங்காய் நறுக்கி வச்சுருக்கோம். இந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம். இந்த தாளிச்சிருக்கோம். கடுகு, உளுத்தம்பருப்பு. இது செவந்த உடனே இதை போட்டு நல்லா வதக்க வேண்டியதான். கொஞ்சம் சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டு லேசாக தான் போட்டுக்கணும், காரம் தாங்காது. அதனால் லேசாக போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு, உப்பும் பார்த்து தான் போடணும் இதுக்கெல்லாம். ரெடியாக எடுத்து இது சாதம் சாம்பார் ரெடி பண்ணி வச்சுட்டோம். பீர்க்கங்காய், தக்காளி, வெங்காயம் போட்டு வதக்கி வச்சுட்டோம். வதக்கல் மாதிரி கூட்டு மாதிரி இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த காராமணிக்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கோம். தயிர் கொண்டு வந்து வச்சுருக்கோம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து இஞ்சி தொக்கு அஸ்வின்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இஞ்சி தொக்கு இதெல்லாம் சாப்பிட்டா செரிமானம் ஆகிறதுக்காக இஞ்சி தொக்கு.